இன்றைய பைபிள் வசனங்கள். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் அதிகாரம் மூன்று வசனம் பதினாறு. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் ஒன்று. இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் ஆறு. ஏனெனில் எல்லாருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மை இழந்து போயினர். ரோமர் அதிகாரம் மூன்று வசனம் இருபத்தி மூன்று.